நம்ம இப்போ போயிட்டு இருக்குது மேற்கு மலை தொடர்ச்சியோட ஒரு பகுதி. இந்திய மலைத்தொடர்களே ஒரு நீளமான மலைத்தொடர் இது. பொதிகை மலையோட அடிவாரத்தில் ஒரு பகுதியில் போயிட்டு இருக்கிறோம். இது காலையில் ஒரு 6 மணி போயிட்டு இருக்கிறோம். பனி அதிகமாக இருக்குது, மார்கழி மாதம் அப்படிங்கிறனால காதெல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் நிறைய காட்டு விலங்குகள் போய் பார்க்கலாம். காட்டு எருமை, செந்நாய், மந்தி, மந்தினா சிங்கவால் குரங்கும்பாங்க, அது அரிய வகை குரங்கு. அந்த கூட்டத்தை பார்க்கலாம். வரையாடு, மான், மர அணில், சிறுத்தை நடமாட்டம் கூட இருக்கு. போகிற வழியில் லாஸ்ட்டாக நாங்கள் ஒரு டைம் வரும்போது மான் கூட்டம், அப்புறமா எருமை எல்லாம் பார்த்தோம். அது கவர் பண்ண முடியல, இப்போ பார்க்குறோம். போகிற வழியில் பார்க்க முடியுதான்னு பார்க்குறோம். நல்ல குளிர். நம்ம வர வழியில இங்கே ஒரு எருமை கூட்டம் இருக்கு. கவர் பண்ணிக்கலாம், அப்படியே பண்ணிக்கலாம். தூரமாக கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு 10-20 எண்ணம் இருக்குன்னு நினைக்கிறேன். மரத்துக்கு இடையிலலாம் நிறைய இருக்கு. கேமராவை கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாம். மிருகங்களை பொறுத்த அளவுக்கு எப்போ என்ன பண்ணுதுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் சேஃபாகவே இருந்துக்கலாம். ரோடோட ஒரு சைடாக போய் கிராஸ் பண்ணி
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இதோ பக்கத்துல நல்ல பெரிய மாடா இருக்கு. உள்ள மரத்துக்கு அந்த சைட்ல நிறைய மாடு இருக்கு. ஒரு 20-30 மாடு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா பாக்குறதுக்கு அந்த அளவு பெரிய சைஸ் இல்ல. நம்ம ஊர்ல பாக்குற மாதிரி எருமை மாடு சைஸ்ல தான் இருக்கு. காட்டு எருமைங்கிறது இதை விட பெரிய சைஸா இருக்கும். நம்ம வர வழியில காட்டு மாடு எல்லாம் பார்த்தோம். இப்போ உள்ள வண்டி பார்க் பண்ணிட்டு ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்காக போயிட்டுருக்குறோம். பொதுவாக வந்து ஊரில் இருக்கக்கூடிய கோவில்களை விட இந்த மாதிரி காட்டு பகுதியில் இருக்க கோவிலுக்கு கொஞ்சம் அந்த வைப் அதிகமாகவே இருக்கும். மழை நேரம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இங்கே அதிகமாக நம்ம திருநெல்வேலி தென்காசி டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக மழை இருந்தது. பார்த்துருப்பீங்க குற்றாலத்துலலாம் எவ்வளோ வெள்ளம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் போகிற வழியில நிறைய சேறு சகதியாக தான் இருக்குது. என்னென்னா நிலத்தடி நீர்மட்டம் கூடுறதுனால அந்த ஊத்து பகுதி, அதாவது காட்டு பகுதியில் அதிகமாக ஊத்து நீரூற்று வரும். அந்த நீரானது மரத்துக்கு அடியிலலாம் நிறைய ஊத்துலாம் இருக்கும். அதெல்லாம் கசிஞ்சு அப்படியே வர்ற பாதையில் வெளியில் வர்றது. ஆக்சுவலாக இது வந்து ட்ரெக்கிங் ஏரியா தான். இது வந்து ஒரு பெர் பர்சனுக்கு ஒரு 700 வரை பே பண்ணால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து உள்ள ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது, போயிட்டு கூட்டிகிட்டு காமிப்பாங்க. அது அனுமதி இப்போ ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அதை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. லாஸ்ட்டாக 8 வருஷத்துக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. மக்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து மக்கள் இங்கே கொஞ்சம் காட்டு ஆதி பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவங்கள பற்றின, அவங்களுக்கு ஃபாரஸ்ட் பற்றின அதிகமாக நாலேஜ் இருக்கிறனால அவங்களும் நிறைய இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. அவங்க தான் கைட் பண்ணுவாங்க நம்மளை, எந்தெந்த இடத்துல எப்படி போகலாம், சேஃபாக போகலாம், என்ன ஃபால்ஸ் இருக்குது, இங்கே உள்ள மக்கள் எப்படி வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க, இங்கே உள்ள பழங்களை வச்சு, அதாவது இங்கே விளையக்கூடிய மலை நெல்லிக்காய், அப்புறமா பலாப்பழம், ஒரு சில பழங்களை வச்சு கீழே ஊருக்கு கொண்டு வந்து சேல் பண்ணி அவங்களோட வாழ்வாதாரமாக அந்த மாதிரி போயிட்டுருக்கு. நிறைய மூலிகைகள், மிளகு, திப்பிலி, நிறைய மருந்து சம்மந்தப்பட்ட பொருட்கள் இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். காட்டு தேன் எல்லாமே கிடைக்கும். நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நல்ல பனி இங்கேயுமே வந்து போகிற வழியில் ஆறுல நல்லா தண்ணி ஓடிட்டுருக்கு. சலசலன்னு சவுண்டு கேட்டுட்ருக்கு. பக்கத்தில் நம்ம ஒரு 10 அடி தூரத்தில் பெரிய ஆறு ஒன்று போகுது. அருமையான ஒரு பிளேஸு. அடிக்கடி இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம மைண்ட் அளவில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஃப்ரீயாக
அப்படின்னு கேட்டால் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறது. இப்போ ஃப்ரண்ட்டில் இப்போ ரீசெண்டாக ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நல்ல மழை நம்ம ஏரியாவில் பார்த்துருப்பீங்க. குற்றாலம் ஃபால்ஸ்லாம் அப்படி அப்படியே ஆர்ப்பரிச்சு அவ்வளோ தண்ணி. அந்த நேரங்களில் எங்கேயும் வந்து வெள்ளப்பெருக்கு நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இங்கெல்லாம் போயிருக்கோம். அப்போ இந்த ஜீப் போன தடம்லாம் இருக்குது. காலையில் அவங்க வந்து ஒரு டைமிங் வச்சுருப்பாங்க. அந்தந்த டைமிங்கில் போய் செக் பண்ணுறதுக்காக போவாங்க. அப்புறமா மந்த்லி கேம்ப் மாதிரி போட்டு செக் பண்ணுவாங்க. சாதாரண நேரத்துலலாம் அந்த சைடு வரும்பொழுது இவ்வளோ தண்ணி போகாது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. என்ன நம்ம கொஞ்சம் தண்ணியில் கவனமாக வரணும். அதாவது இந்த மாதிரி நீரோடைகளில் குளிக்கும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளும் மென்டல் ஸ்ட்ரென்த்து முதற்கொண்டு, அதாவது மனம் சார்ந்த விஷயங்களும் வந்து குணப்படும். அதனால தான் குற்றாலம் ஒரு இது முன்னாடி பார்த்தீங்கன்னா குற்றாலம் பகுதியில் வந்து மனநல மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருந்தது. சில பழைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை வந்து குளிக்க வைக்கிறது மாதிரியான காட்சிகளை பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா அந்த சித்த சுவாதீனத்தை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு அருவி தண்ணி கரடியோட எச்சம் இருக்கு. கரடி வந்துட்டு போனதுக்கு உண்டான அடையாளங்கள். இந்த பகுதியில வந்து வனவிலங்கு நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் பெரும்பாலும் பார்த்தது. அதனால இந்த ஃபாரஸ்ட்ல இருந்து அந்த வனப்பகுதி அப்பப்போ வந்து கிளியர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தெளிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க காடுகளை. நம்ம இப்போ லாஸ்ட்டாக என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா, நீர்வீழ்ச்சி, அதாவது அருவி தண்ணீர், நீருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஆற்றல் இருக்கு. ஏன் அப்படின்னா குற்றாலம் பிரதான அருவிக்கு மேலே செண்பகாதேவி இருக்கு. செண்பகாதேவிக்கு மேலே தேனருவி, தேனருவிக்கு மேலே பாலருவி. பாலருவிக்கு வந்து நம்ம வழியா இப்போ போறதுக்கு அலோடு இல்லை. செண்பகாதேவிக்குமே வந்து குற்றாலத்துலேருந்து இப்போ ட்ரெக்கிங் மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டீமாக போனோம் அப்படின்னா கைட் பண்ணி தருவாங்க. ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை. போயிட்டு நம்ம விசிட் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன் அப்படின்னா குடிநீருக்காக அந்த நீர் பயன்படுத்தப்படுறதுனால, குளிக்கிறதுக்கு மக்கள் பயன்பாட்டில் இருக்கிறனால மேலே யாரும் குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்போ அத்தனை கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வரக்கூடிய அந்த தண்ணியில் நிறைய மூலிகை செடிகளை கடந்து அந்த வேர்கள் இப்போ பார்த்து ஆற்றுக்குள்ளே நம்மளுக்கு காணிச்சுன்னா தெரியும், அந்த தண்ணிக்குள்ளே அப்படியே அந்த வேரெல்லாம் ஊறி போய் அப்படி இருக்கும். நம்ம ஒரு நிலவேம்பு கஷாயத்தை அந்த வேரை தண்ணியில் போட்டு நைட்டு போட்டு காலைல எடுத்து குடித்தாலே அவ்வளோ பவர் இருக்குது. இது 24/7 24 மணி நேரமும் அந்த நீரோட்டத்திலே அந்த வேர்களும் அந்த இலைகளும் காய்கனிகளும் அப்படி விழுந்து அந்த மூலிகை தன்னுடைய அந்த ஒரு பவர் அதை வந்து நம்மளுடைய சித்த சுவாதீனம் பாதிக்கப்பட்ட அந்த நபர்களை கூட குணமடைய செய்யக்கூடிய அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க ஒரு பவர்ஃபுல் தண்ணி தான் நம்ம குற்றாலம் தண்ணி. கோவில் வந்துட்டோம்.
சரி. இந்த ஒரு சட்டி, இந்த சட்டி.
சரி.